புடிங்க மச்சான். அட புடிங்கன்னு சொல்றேன்ல. இங்க பாருங்க மச்சான், நேத்தும் சரி இன்னைக்கும் சரி ரெண்டு நாளுமே நமக்கு தீபாவளி தான். அப்படிதான் நம்ம ஊர்ல கொண்டாடுவாங்க. <laughs> தீபாவளி அதுவுமா எல்லாரும் சந்தோஷமான மூட்ல இருப்பாங்க. இந்த மாதிரியான நேரத்துல போய் நம்ம காதல சொன்னாதான் அது பயங்கரமா ஒர்க் அவுட் ஆகும். இப்ப என்ன பண்றீங்க, நீங்க நேரா போறீங்க, உங்க ஆனந்திய பாக்குறீங்க, I love யூன்னு சொல்லி இந்த ரோஸ நீட்டுறீங்க. அப்புறம் எப்ப நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலான்னு தேதிய கேக்குறீங்க. உடனே நாம பெரியவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசி தேதியை முடிவு பண்ணிட்டு இங்கிருந்து புறப்பட்டு போறோம். எண்ணி ஒரே மாசத்துல இதே ரெசார்ட்ல உங்களுக்கும் ஆனந்திக்கு கல்யாணம். இதுதான் நம்ம பிளானு. என்ன சொல்றீங்க மச்சான்? போங்க மச்சான், போய் ப்ரொபோஸ் பண்ணுங்க. போங்க போங்க போ. அட போங்க மச்சான்.
என்ன மாப்ள, நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ சொல்லிட்டீங்க. யோசனை பண்ணி பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. இதெல்லாம் நடக்குமா?
அச்சோ மச்சான், நடக்கும், நம்புங்க. உங்களுக்கு என்ன குறைச்சல்? சும்மா ஆளை பாக்குறதுக்கு நல்லா நம்ம அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் மாதிரி அழகா தானே இருக்கீங்க. அட நான் சத்தியமா தான் சொல்றேன் மச்சான். நீங்க மட்டும் போய் உங்களை எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஆனந்தி கிட்ட சொன்னா ஆனந்தி கண்டிப்பா ஓகே சொல்லுவாங்க. அப்படி இல்லைனாலும் ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, நான் கேட்டு யோசிச்சு சொல்றேன்னு சொல்ல போறாங்க. ஆனா அப்பவும் ஓகே தான் சொல்லுவாங்க. மச்சான், உங்களை எந்த பொண்ணுக்காவது பிடிக்காம இருக்குமா? சும்மா தைரியமா போய் சொல்லுங்க மச்சான்.
இல்ல மாப்ள, இருந்தாலும்.
அட போங்க மச்சான், போங்க. அட போங்கன்னு சொல்றல, இதுக்கெல்லாம் போய் வக்கப்பட்டுக்கிட்டு. அட போங்கன்னு சொன்னேன்.
Hi sir.
Hi Anandhi.
ம், நல்லா இருக்கீங்களா சார்?
ஆ, நான் நல்லா இருக்கேன்.
ம், ஆ, நல்லா இருக்கேன் sir.
நீங்க எப்படி இருக்கீங்க? Ah
Happy Deepavali sir.
Ah happy happy Deepavali.
சரி, அப்புறம் பார்க்கலாம் சார். நான் வரேன்.
ஆ ஆ ஆ.
ஆ.
அடச்சே.